பட்டு என்று சொன்னால் ஆரணி, ஆரணி என்று சொன்னால் பட்டு. பட்டுக்கு பெயர் பெற்ற ஊர் ஆரணி. இந்த ஆரணியில் தயாரிக்கப்படுகின்ற பட்டு சேலைகள் உலகத்தரத்திற்கேற்ற சேலைகளாக இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் பிரசித்தி பெற்ற பட்டு ஆரணி பட்டு. அதே போல விவசாயம் நிறைந்த பகுதி. ஆக விவசாயிகள், அதே போல கைத்தறி நெசவாளர்கள், இரண்டு தொழிலும் இந்த ஆரணி சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். இரண்டு தொழிலுக்கும் அண்ணா திமுக ஆட்சியிலே நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். கைத்தறி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த தொழில் சிறக்க அண்ணா திமுக அரசாங்கம் அடித்த அடித்தளம் அமைக்கப்பட்டது. விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது, நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சியிலே. கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரகமாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற அறிவிப்பு கொடுத்து அதற்காக டிசைன் செய்வதற்காக நூத்தி இருபது கோடி ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில இதற்காக மானியம் கொடுக்கப்பட்டது. அதே போல கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலையில் அடைந்த பொழுது அந்த கைத்தறி நெசவாளர்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். இந்த துணி கைத்தறி நெய்யப்பட்ட துணிகள் தேக்கப்பட்டிருக்கின்றது, அதை விற்பனை செய்வதற்காக அண்ணா திமுக அரசு உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ரிபைட் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. கைத்தறி நெசவாளர்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. கொடிசியா கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு ரெண்டு கோடி ரூபாய் நிதியுதவியுடன் பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி நடத்தி இந்த கைத்தறிக்கு புத்துயிரூட்டிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அதே போல அதிமுக ஆட்சியில பட்டு ரகங்களுக்கான சிறந்த நெசவாளர் விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தி ஆயிரம், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம், சிறந்த வடிவமைப்புக்கு முதல் பரிசாக இருபத்தி ஐயாயிரம், இரண்டாம் பரிசாக பத்தாயிரம் என்று அதிமுக ஆட்சியில இந்த கைத்தறி ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் பட்டுக்கு. அதே போல அதிமுக ஆட்சி கொரோனா காலம் ஒரு மோசமான நிலை. அந்த காலகட்டத்தில் இந்த நல வாரியத்தில் உறுப்பினராக உள்ள நெசவாளருக்கு தலா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு நெசவாளர்களுக்கு சுமார் பதினெட்டு புள்ளி ஒன்னு மூணு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்யும் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் உறுப்பினராக இல்லாத நெசவாளர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு நபர்களுக்கு தலா ரெண்டாயிரம் வீதம் பதிமூணு புள்ளி நாலு ஏழு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நெசவாளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொரோனா காலத்துல முப்பத்தி ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இந்த நெசவாளருக்காக தொகை கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நெசவாளர்களுக்கு அஞ்சு லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டது. அதே போல உயர் விளைச்சல் தரும் மல்பேரி ரகங்களை நடவு செய்த விவசாயிகளுக்கு சுமார் பதிமூணு கோடியும், சொட்டு நீர் பாசனத்திற்கு பதினேழு கோடியும், பட்டுப்புழு வளர்ப்பு குடில்கள் நிறுவிய விவசாயிகளுக்கு இருபத்தி ரெண்டு கோடியும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. ஏன்னா பட்டு உற்பத்தி செய்வதற்கு இதையெல்லாம் விவசாயிகளுக்கு மானியமாக கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு கிலோ கிராமிற்கு நூறு வீதம் வெண்பட்டு நூல் உற்பத்திக்கு ஊக்கத்தொகை பட்டு நூற்பாளருக்கு வழங்கப்பட்டது. இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்திலே தெரிவித்து, பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்தில் தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் வேஷ்டி சேலை வழங்குவதற்காக கைத்தறியிலே ஆர்டர் கொடுத்து அதை நம்முடைய கூட்டுறவு நிறுவனத்தின் மூலமாக இந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு உதவிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, பட்டுத்தறி நெசவு செய்பவர்களுக்கு அம்மா ஆட்சி காலத்துல எத்தனை தறி வைத்திருந்தாலும் அத்தனை தறிகள் மூலம் செய்யும் நெய்யும் பட்டு புடவைகளுக்கு முழுமையா ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தற்போது அந்த ஆர்டர் வழங்கப்படுவதில்லை. அதிமுக ஆட்சியில எவ்வளவு தறிகள் நீங்கள் வைத்திருந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை அதிமுக ஆட்சியில கொடுத்தோம்.
பட்டு நெசவாளர்களுக்கு நிறைய கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க. அதையெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும்.